நடத்தின மாநாடே சட்ட விரோதம்ங்கிறேன் நான். ஏன்னா மாநாடு கூடினது இல்லை. நீங்க அதுக்கு பணம் எப்படி கோயிலேருந்து எடுத்தீங்க? Under which section of HRNC Act 1959 எப்படி எடுக்க முடியும்? நீங்க ஒரு ஒரு கோவிலும் ஒரு என்டோமெண்ட், பக்கத்திலே வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஒரு ஒரு கோவிலும் ஒரு என்டோமெண்ட். அந்த என்டோமெண்டினுடைய குறிப்பிட்டிருக்கின்ற நோக்கங்களை அடைவதற்காக மாத்திரமே கோவில் நிதி பயன்படுத்த முடியும். மீதி இருக்கிற நிதி கன்சாலிடேட்டட் ஃபண்டுக்கு அனுப்பணும். அதை எப்படி நீங்க கூட்டம் கூட்டுறதுக்கு பயன்படுத்துனீங்க? சட்டவிரோதம் இல்லையா? சட்டத்தில் அனுமதியாத ஒரு விஷயத்தை செஞ்சா அதுக்கு பேரு திருட்டு தானே. நாங்க இதெல்லாம் இதுவரை கேட்கல. ஆனா திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள், இந்து முன்னணி மாநில தலைவர் அவர்கள், கணக்க கொடுன்னு.